புதுசாக நம்ம காட்டில் வந்துட்டு என்ன வச்சுருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி செடி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்ச நாள்லேருந்தே கொஞ்சம் மழை வந்துகிட்டே இருந்ததுனால வந்துட்டு பாருங்கள் எப்படி களை ஏறி போயிருக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கு வந்துட்டு செடியே தெரியாது, கொஞ்சம் பக்கத்தில் போய் காட்டினா தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் செடி எங்கே இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் நம்மளோட காட்டோட ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு தக்காளி வச்சா வந்துட்டு நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செடிக்கு ஒரு 50 இல்லைன்னா 100 காய் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்ல மண் நம்மளுது வந்துட்டு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் வந்துட்டு நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட காட்டில் வந்துட்டு இத்தனை நாளாக வந்துட்டு பூக்களை தான் வச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு புதுசாக நம்ம காட்டில் வந்துட்டு என்ன வச்சுருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி செடி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு 2 ஏக்கரா காடு. இது ஃபுல்லாகவுமே வந்துட்டு தக்காளி செடி தான் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்துட்டு சொட்டு நீர் முறையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. வச்சு ஒரு 3-4 நாள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வச்ச நாள்லேருந்தே கொஞ்சம் மழை வந்துகிட்டே இருந்ததுனால வந்துட்டு பாருங்கள் எப்படி களை ஏறி போயிருக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கு வந்துட்டு செடியே தெரியாது, கொஞ்சம் பக்கத்தில் போய் காட்டினா தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் செடி எங்கே இருக்குது அப்படிங்கிறது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் செடி. சிவன் செடி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்துட்டு எந்த செடி வச்சாங்க அப்படின்ட்டு நான் கேட்கல. இது வந்துட்டு சிவன் செடியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதுதான் வந்துட்டு நம்மளோட காட்டில் வந்துட்டு நல்லா வரும். நம்மளோட காட்டோட ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு தக்காளி வச்சா வந்துட்டு நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி வந்துட்டு நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க எப்படி வந்துட்டு தக்காளி வருது அப்படிங்கிறது. நம்ம காட்டில் மட்டும் தக்காளி வச்சோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு செடிக்கு ஒரு 50 இல்லைன்னா 100 காய் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்ல மண் நம்மளுது வந்துட்டு சிவப்பு மண் அப்படிங்க, செம்மண் அப்படின்னு சொல்லுவாங்க. செம்மண்ணில் வந்துட்டு நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி. நம்மளோட மண்ணுக்கு எது வந்துட்டு வச்சா பரவாயில்ல அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு தக்காளி வச்சா வந்துட்டு நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 வருஷமாகவே நாங்கள் வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு இதே வைக்கலை, தக்காளியே வைக்கலை, பூக்களே தான் வச்சிட்டு இருந்தோம். இந்த காடுமே சரி, அந்தாண்டு இருக்கிற காடுமே சரி, ரெண்டுமே வந்துட்டு பூக்களே தான் வச்சிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச செடியை அப்போ வந்துட்டு 2000 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்துச்சு பெட்டி. அதோட கடைசிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்துட்டு ஏதோ கொஞ்சம் வந்துட்டு நாங்கள் தக்காளியில் வந்துட்டு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏதோ அந்த டைமில் வந்துட்டு தக்காளி கொஞ்சம் வந்ததுனால அதுவுமே வந்துட்டு அரை ஏக்கரா தான் வச்சுருந்தோம். அந்தாண்ட சைடு அரை அரை ஏக்கரா அரை அரை பாகம் வச்சுருந்தோம். 2 ஏக்கரா அப்படிங்கிறதுனால வந்துட்டு 4 பாகம் வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அரை அரை ஏக்கராவாக வந்துட்டு 4 பாகம் வச்சுருந்தோம். இந்த வாட்டி வந்துட்டு எல்லாமே வந்துட்டு தக்காளியே வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். காட்டில் இப்போ தான் தக்காளி செடி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு உங்களுக்கு தக்காளி செடி இருக்கிற இடமே தெரியாது. இப்போ வச்சு ஒரு 3 நாள் பக்கமாக தான் ஆகுது. 3 நாள்லேயே வந்துட்டு ரெண்டு வாட்டி மழை வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்றுமே மழை வந்துச்சு, முந்தா நேற்றுமே மழை வந்துச்சு. தக்காளி செடி வச்ச நாள் மட்டும்தான் என்னமோ மழை வராது இருந்தது. பாருங்க, எல்லாமே வந்துட்டு மழை அதிகமாக பேஞ்சதுனால தக்காளி செடி எப்படி இப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒவ்வொரு செடியெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. மறுபடியுமே வந்துட்டு வைக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உடஞ்ச செடி எல்லாமே வந்துட்டு மறுபடியும் எந்தெந்த இடத்துல பொழப்பு இருக்குதுன்னுட்டு பார்த்து எல்லா செடியுமே மறுபடியும் வைக்கணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காடு எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. கொஞ்சம் களை ஏறி போய் தான் இருக்குது. இதையுமே கொஞ்சம் வந்துட்டு பார்க்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். களை வந்துட்டு 8 நாள் கழித்து தான் எடுப்பாங்க. ஏன்னா வந்துட்டு அந்த தக்காளி செடி வச்சதுக்கு வந்துட்டு மண் செட் ஆகணும், வேர் பிடிக்கணும். நம்ம வந்துட்டு இப்போ வச்ச 3 நாள்லேயே கொத்திட்டோம் அப்படின்னா வந்துட்டு எல்லா செடியுமே வந்துட்டு அந்த மண் வந்துட்டு மேலே விழுந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அந்த செடி வந்துட்டு சரியாக வராது. ஒவ்வொரு இடத்துல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செடியில் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. எல்லாம் வச்சவங்க வந்துட்டு கொஞ்சம் இதாக வச்சுருப்பாங்களாட்டம் இருக்குது. இதெல்லாம் தக்காளி செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட மண்ணுக்கு வந்துட்டு எது நல்லா வரும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வரும். எல்லாம் கொஞ்சம் இது இருக்கிறதுனால, கொஞ்சம் கோரப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு தெரியாது. இன்னும் ஒரு 8 நாள் கழித்து பார்த்தா வந்துட்டு ஒரு அளவுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட தக்காளி செடி எல்லாமே. அந்தாண்ட சைடு வந்துட்டு வாழை மரம் இருந்துச்சு, எல்லாமே வந்துட்டு பிடுங்கிட்டு ஓட்டி விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே வந்துட்டு ஏதாவது பண்ணுவாங்க. போன வருஷம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பூக்கள் வச்சுருந்தோம். கடைசியாக வீடியோ போட்டேன் நம்ம காட்டில். அதுக்கப்புறமேட்டு தான் வந்துட்டு கோழிகள் வீடியோ போட ஆரம்பித்தேன். மறுபடியுமே வந்துட்டு இந்த காட்டில் வந்துட்டு தக்காளி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு தக்காளி வந்துட்டு படிப்படியாக எப்படி வருது அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்துட்டு நடுவில் எதுக்கு கேப் விட்ருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு சரடு கட்டி டொயின் இழுப்பாங்க இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வந்துட்டு கேப் விட்ருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்ம தக்காளியே எடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு போன வாட்டி அந்த காட்டில் தக்காளி வச்சுருந்தாங்க, எந்த ஒரு இடமுமே விடாத கட்டிட்டாங்க. இந்த வாட்டி வந்துட்டு அந்த இடம் நடுவில் வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இடம் விடணும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு தக்காளி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்துட்டு தலைவிலேருந்து தலை வரைக்குமே விட்ருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கேப் விட்ருக்காங்க அப்படின்ட்டு. இந்த வாட்டி வந்துட்டு தக்காளி வச்சுருக்காங்க. இப்போ வந்துட்டு எவ்வளோ விற்றுட்ருக்கு அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு பெட்டி வந்துட்டு 1100 1200 அந்த ஸ்டேஜில் போயிட்டுருக்கு இன்றைக்கி வந்துட்டு. இது வரும்போது எவ்வளோக்கு விற்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்துட்டு எது எப்படி வைக்கிறோம், இப்போ வந்துட்டு விற்றுட்ருக்கு. இது வரப்போ வந்துட்டு கொஞ்சம் விலை கம்மியாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம். இருந்தாலுமே வந்துட்டு நம்ம செய்கிற தொழிலை வந்துட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்துட்டு நம்ம எப்பயும் போல் தக்காளி வைக்கிறத வச்சுக்கிட்டே தான் இருக்கோம். இது வந்துட்டு எந்த மாதம் வரும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடி போய் ஆவணி புரட்டாசி மாதம் வரும்னு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வச்சு வந்துட்டு இன்னும் ஆடி மாதம் வரலை. இப்போ வந்துட்டு இது நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஆடி ஆவணி புரட்டாசி இந்த 3 மாதத்துல புரட்டாசி மாதம் வந்துடும் அப்படின்ட்டு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். புரட்டாசி மாதம் வந்துட்டு கொஞ்சம் விலை விற்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு இப்போயே வச்சுட்டாங்க, வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு விலை விற்கிது அப்படிங்கிறதுனால நம்மளுமே சரி வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் வச்சுருக்கோம்.
ஃபுல்லாகவுமே வந்துட்டு தக்காளி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கோம். அந்த காடு இன்னுமே எதுவுமே பண்ணலை. இந்த காடு பூராவுமே வந்துட்டு தக்காளி தான் வச்சுருக்கோம். நாய்ங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் நடுவில் போய் போய் வந்துட்டு உடச்சி விட்டுருது ஒவ்வொரு செடியை. அது வந்துட்டு பார்க்கணும் நாய் வராதபடி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த தக்காளி வந்துட்டு வச்சிருக்கிறத பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறமேட்டு படிப்படியாக என்னென்ன பண்ணுறாங்க, தக்காளிகளை வந்துட்டு எந்தெந்த வேலைகளெல்லாம் பண்ணுறாங்க, எப்படி மருந்து அடிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் பார்ப்பீங்க. எல்லாமே வந்துட்டு களை எடுக்கிறத வந்துட்டு ஒரு வீடியோவாக போடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்துட்டு நல்லா சுத்தமாக நம்மளோட காட்டுக்கு வரவங்க வந்துட்டு எடுத்து விட்ருவாங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக செடிகள் இருக்கிறதுனால வந்துட்டு தான் களைகளை வந்துட்டு எடுக்காமல் இருக்காங்க. இப்போ தான் வச்சு ஒரு 3-4 நாள் ஆகுது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும்.